இவர் அறமேத்த பின்னாலோ இந்த சிறந்த ஜோதியாலோ நான் அறமேத்த என்னாலோ சிறந்த ஜோதியாலோ ஹரிச்சந்திர ராஜன் மந்திரிமார்கள் சூழாயா ஹரிச்சந்திர ராஜன் மாறேன். நான் ஹரிச்சந்திர ராஜன் வந்தேன் மந்திரிமார்கள் சூழாயா ஹரிச்சந்திர ராஜன் மாறேன். அந்த மர தரு ஈசன் பாதனா நான் மனதில் மாறவாசிகிறான். அங்கே வர தரு ஈசன் பாதா நான் மனதில் மாறவாசிகிறான். அந்த செல்வமும் ஞானம் பலகளை அறிந்த வேலும் பலகளை அறிந்த வேலும் அங்கே மத்திய சத்திய மத்திய சித்தம்
வாங்க வாங்க, வணக்கம்.
வரவேற்று வரவேற்று வரவேற்றும் மகராஜனாய் ஆசி தந்திருக்கிறேன் எழுந்திருன்னு.
வணக்கம். அப்படியே ஆகட்டும் ஐயா.
நான் அப்படியே ஆகட்டும், நீ இனிமேல் இப்படியே இரு.
ரைட்டுங்க.
தாய் இப்பேற்பட்ட பெருத்த சபையின் முன்பாக வந்திருக்கக்கூடிய என்னை உற்று நோக்கி பார்த்தால் நான் யார், என் நாட்டுக்கு அதிபதி, என்னுடைய நாமதேயம் என்ன தெரியுமா?
ஆ பார்த்தால் அதிபதி, ஐயா, உடைய முகத்தை பார்த்தால் ஒரு ராஜவடி போல் தெரிகிறது. நீங்க யாரு, எந்த ஊரு, எங்கிருந்து வரீங்க, உங்களுடைய விலாசம் என்ன சொன்னாதானே தெரியும்.
இந்த அயோத்தியபுரி இருக்கின்றது அல்லவா?
ஆமா,
இந்த அயோத்தி ஜகத்தோடு பரிபாலனம் செய்து வரும்படியான என்னுடைய நாமதேயமோ அரிச்சந்திர வள்ளல்.
மறுபடியும் நமதயமோ அரிச்சந்திரவள்ளல்.
ஆமா, என்ன பேரு?
ஆஹா, அரிச்சந்திரவள்ளல்.
அரிச்சந்திர வள்ளல்.
ஆஹா, என்னங்க தவறாமல்
தாய் நீதி நெறி தவறாமல், ஆடும் கடமை நாவு அசையாமல், இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் யாதொரு குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
அசையாமல் இல்லாமல் ஆஹா ஆ ஆ
தாய் இருக்கும்படியான கட்டின தாரத்தை தவிர மற்றவரை கண்டால் என்னை விட வயதில் பெரிய, அதாவது பெரியவராக இருந்தால் தாயாகவும், அதை விட கொஞ்சம் அதாவது குறைவாக இருந்தால் தமக்கையாகவும், அதற்கு கீழே குறைவாக இருந்தால் தங்கையாகவும் பாவித்து அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
தவிர ஆ ஆ ஆ இருந்தால்
நீதி நெறி தவறாமல்.
ஆ நானும் அப்படிதாங்க.
எப்படிப்பா சொல்லுப்பா எப்பா.
ஆ நீங்க சொன்ன மாதிரி தான். ஐயா, நானும் எந்த ஒரு பொண்ணு ஏறு எடுத்து பார்க்க மாட்டேன்.
ஆஹா.
ஆ வயசுக்கு மூத்தவங்கள அக்கா, தங்கச்சி, அம்மா இந்த மாதிரி தான் நினைப்பாங்க.
ம்.
நான் பகல்ல நினைப்பேன், ராத்திரிலாம் தூங்கிடுறேன். அப்புறம் என்ன நினைக்கிறது?
தாய், நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், அப்படி ஏதாவது உனக்கு தெரிய வருமா?
ஓ ஆ எப்படிங்க சொல்லுங்க.
அந்த பெருக்கனி நான் திருத்தணி ராஜனிக்காயா நான் பெருக்கனி வாகுத்தா அந்த திருத்தணி ராஜனிக்காயா பிள்ளையாகவே
எப்படி?
தாய்,
ஓ
அதாவது கௌசிகர் சொல்லும்படியான விஸ்வாமித்திரர் இருக்கின்றார் அல்லவா?
ஆ சொல்படியான. ஆமா.
அவர் தினம் தினமும் நீராடுவதற்காகவும் பூஜை செய்வதற்காகவும் ஒரு தடாகத்தை உண்டு பண்ணார்.
ஆ ஆமா. ஆ தடாகம்.
ஆமாம், தடாகம் என்ன?
ஆ ஒரு குளம்.
ஆமாம்.
ஆ
தினம் தினமும் அதில் அவர் தான பானங்கள் செய்துவிட்டு இறைவனை தியானம் செய்வது பழக்கம்.
செய்துவிட்டு பழக்கம்.
பார்த்தார், சந்திரன் இருக்கின்றான் அல்லவா?
ஆ ஆமா.
அவன் மனைவியா இருக்கும்படியான இருபத்தி ஏழு பேர்களை கூட்டிக் கொண்டு வந்து அந்த குளத்திலே குளிப்பது, நீராடுவது, குளத்தை அசுத்தம் செய்வது.
ஆ நீராடுவது வழக்கம். ம் இதே வழக்கம்.
ஆமாம்.
ஆ ஆ
பார்த்தார், இப்பேற்பட்ட காரியத்தை யார் செய்கின்றாரோ அப்படி என்று மறைந்திருந்து பார்க்கும் சமயத்திலே சந்திரன் தன்னுடைய மனைவியோடு வந்து நீராடி கொண்டிருந்தார்.
என்று ஆ ஆஹ
பார்த்தா இப்பேற்பட்ட இப்பேற்பட்ட காரியத்தை செய்தார் அல்லவா?
ஆமா.
இனிமேல் இந்த தடாகத்திலே யாரா இருந்தாலும் ஆண் இறங்கி குளித்தால் பெண்ணாக மாறிவிட வேண்டும், பெண் இறங்கி குளித்தால் ஆணாக மாறிவிட வேண்டும்.
இருந்தால் ஆஹ
அப்படி சாபத்தை கொடுத்துட்டு அவரு போட்டார்.
அவர் போயிட்டார்.
ஆமா, சாபம் கொடுத்து சந்திரனுக்கு தெரியாது.
ஆ தெரியார்.
சந்திரன் தான் மனைவியோடு நீராடி கொண்டிருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது ஆனா இருந்த சந்திரன் பெண்ணாக மாறிவிட்டான்.
ஓ, மாறிவிட்டான்.
பார்த்தான்.
ஆ
அதோ புஷ்ப விமானத்தை வர செய்து இருபத்தி ஏழு அந்த பெண்களையும் நீங்க சென்று விடுங்கள் அப்படி அனுப்பிவிட்டு அந்த தடாகத்தில் நின்று கொண்டிருந்தான்.
செய்து அனுப்பிவிட்டு ஆ ஆ
பார்த்தார் நாரதர், எப்படி இருந்தாலும் ஒரு கழகத்தை செய்ய வேண்டும் அப்படி என்று இங்கிருந்து யாருக்கிட்ட போனாரு?
என்று ஆ
அரிகிட்ட போனார், நாராயணிட்ட போனாரு.
நாராயணிட்ட.
தாத்தா தாத்தா ஒரு வார மரத்துல ரெண்டு குலை தள்ளி இருக்கு, நீ பாத்துக்கிறியான்னு கேட்டாரு.
ஆ அது என்ன ஒரு வாழை மரத்துல ரெண்டு கூட தள்ளுது?
பார்த்தார், இது என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது, ஒரு மரத்துல எப்படி ரெண்டு வாழை குலை தள்ள, வா போய் பாப்பன்னு பார்த்தா சந்திரன் பெண்ணாக்கி தளத்திலே இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவரை கண்ட உடனே அரிக்கு மோகம் ஏற்பட்டு இருவரும் ஒன்று கூடி கலக்க சமயத்திலே ஒரு பிள்ளை ஒன்று பிறந்தது.
ஏற்பட்டு சமயம் ஓஹோ, பிள்ளை ஒன்று பிறந்தது.
ஆமாம், அப்படி அரிக்கும் சந்திரனுக்கும் பிறந்தபடியினாலே இந்த பிள்ளைக்கு அரிச்சந்திரன் என்று நாம.
ஆ ம் அதனால் ஓ, ஹரிச்சந்திரன்.
ஆமா, விட்டு விட்டு சென்றுகிறார்கள்.
ஆஹா ஆஹா ஆ
மறுபடி ம் அப்படி அந்த பிள்ளையை திருச்சங்கு எடுத்து வளர்த்தார்.
அப்படி பிள்ளையை திருச்சங்கு.
ஆமா, திருச்சங்கு பாத்திரா இருக்கும்படியானவர் அதாவது அதர்மத்தை செய்து கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ ஓ, அதர்மம்.
ஆமா, அவர் கானகத்தை சென்று விட்டார்.
ஆ ஆ ஆ
திருச்சங்க இருக்கும்படியானவர் நாட்டை பரிமாணம் செய்து செய்து வந்தார்.
செய்து ஆ பெற்று ஆஹா ஓ, சிரசில ஆ
ஒரு சாபத்தினாலே அவர் சாபத்தை பெற்று சிரசிலே கொம்பு முளைக்க ஆரம்பித்தது திருச்சங்கிக்கு. இனிமேல் இவனுக்கு சொல்லும்படியான அதாவது கொம்பு முளைக்க ஆரம்பித்தது.
ஆ ஆ
இனிமேல் இந்த பிள்ளை நாட்டுக்கு உகந்தது இல்லை அப்படி என்று அப்போது எனக்கு இந்த ஹரிச்சந்திர வள்ளலுக்கு இந்த அயோத்தியாபுரிய பட்டத்தை சூட்டினார்கள்.
என்று ஆ ஓ, அயோத்தியபுரிய.
ஆமா, என்னுடைய தலைமுறை, இந்த ஹரிச்சந்திரனோட தலைமுறை நாற்பதாவது தலைமுறை.
ஆ ஆ நாற்பதாவது தலைமுறை, நாற்பதாவது.
நாரதர்ல நாற்பதாவது தலைமுறை ஹரிச்சந்திரன் ஆளுவது, இந்த அயோத்தியை ஆளுவது, இந்த சூரியகுல பரம்பரையிலே இந்த ஹரிச்சந்திரன் ஆளுவது நாற்பதாவது தலைமுறை ஹரிச்சந்திரன் தலைமுறை.
ஆ ஆ ஆஹா
இப்படி எந்த தவிர தவிர ஹாய் கோபம் கூடியும் வந்தா அது கூடிய அருள்.
தவிர ஆ ஆ
அது கூடி நீ அருந்துமே கொஞ்சம் கிளி பூனாயோ குழாவி கொண்டு வாழுமே, அது குழாவி கொண்டு வாழுமே.
ஏங்க?
அதாவது கோ என்றால் என்ன?
ஆ கோ என்றால் பஸ்ஸு.
பசுவும் புலிக்கும் உங்க ஊர்ல ஒத்து வருமா?
ஆ அது எப்படிங்க ஒத்து வரும்? ரெண்டுக்கும் சண்டை தான் வரும். ஆ ஆ
என் நாட்டிலே கோவும் புலியும் ஒன்றாய் ஒரே தடாகத்திலே நீர் அருந்தும்.
ஆ ஆ ஆஹா.
கோவும் புலியும் ஒன்றாய் கூடி நீர் அருந்துமே, கொஞ்சம் கிளி பூனையும் குழாவிக் கொண்டே வாழுமே.
ஓ, குழாய் கொண்டு.
எங்க நாட்டில் நான் கிளிக்கு முனைக்கு என்ன பகதானே?
ஆமா.
எங்க எங்க நாட்டில் எல்லாம் கிடையாது.
ஆ
இப்படி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாடு எங்கள் அயோத்தியம். அப்படி
என்ன காரணம்? மன்னன் ஆட்சி எப்படி?
சரி, இவ்வளவோ சொல்றீங்க, இதெல்லாம் என்ன காரணம்? உங்க ஆட்சி எப்படி?
தாய், நான் செய்யும் ஆட்சியினுடைய முறைமை முறைமை நீதி நெறி தவறாமல் அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ ஆஹா.
அதாவது மக்களுடைய காலிலே முற்பட்டால் இந்த மன்னனுடைய கண்ணிலே முற்பட்ட அரசாட்சி புரிந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ உள்பட்டால் ஓ, அவ்வளோ அருமையா அருமையான அரசாட்சி.
ஆமா ஆமா.
ஆ ஆ
தாய், எனக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு?
எப்படிங்க?
என்னுடைய மனைவி பேர் என்ன தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
நாட்டிலே
ஆ
சந்திரமதிக்கு இச்சாச விவரம் அப்படி என்று உலகெல்லாம் அவனை ஐம்பத்தாறு தேசத்திற்கெல்லாம் நிருபம் வந்து விட்டது.
சந்திரமதிக்கு ஆ நிறுவனம் வந்துவிட்டது.
எல்லாம் நிருபம் அதான் அதான் எல்லாம் அந்த நிருபத்தை கண்டு சுயவரத்துக்கு செல்லும் சமயத்திலே போகும் வழியிலே ஒரு துர்க்கையம்மன் கோவில் ஒன்று இருந்தது.
கண்டு சமயம் ஆ என்ன கோயில்?
துர்க்கையம்மன் கோவில்.
துர்க்கையம்மன் கோவில்.
ஆமா, அந்த வழியா சென்றவர் எல்லாம் அம்பாளை வணங்கி விட்டு சென்றார்கள்.
ஆ ஆ பட்டம் ஆ ஆ வருணதேவனே,
வருணன் மட்டும் மதியாமல் சென்று கொண்டிருந்தான். பார்த்தது அம்பாவானது. அடே வருண தேவனே, இந்த வழியாக போகக்கூடிய அத்தத்தமான பேர்களை என்னை வணங்கி செல்கின்றார்கள், நீ மட்டும் வணங்காமல் செல்கின்றாய் அப்படி என்று அம்மா என்ன செய்தது?
செல்கிறார்கள். ஏன் ஆ
உன்னுடைய தேரு பதி என்ற கல்லாக போக கடவாய் அப்படி சாபத்தை கொடுத்தது.
ஓ, கல்லாக போக கடவது.
ஆமா, அப்புறம் சாபத்தை கொடுத்த உடனே இந்த சாபம் எப்போ விமோசனமாகும் சொன்ன உடனே யார் ஒரு புண்ணிய புருஷன், ஒரு சத்திரியவன், நீதி நெறி தவறாதவன் எவன் பார்க்கின்றானோ அப்பொழுது மீண்டும் உயிர் பெறும் அப்படி என்று அம்பா சாபத்தை கொடுத்தது.
ஆஹா. கொடுத்த உடல் சொன்ன உடல் புண்ணிய புருஷன், ஆ ஆ ஆ கொடுத்து விட்டது.
நான் அந்த வழியை போகும் சமயத்திலே என் கண்ணில பட்டவுடனே கல்லாக இருந்த ரதம் பதியெல்லாம் உயிர் பெற்றது.
ஆ பட்ட உடல் உயிர் பெற்றது. ஆ கொடுத்து ஆ சென்று
அம்பாளானது அதை எனக்கு பரிசாக கொடுத்தது. அதை எடுத்துக்கொண்டு கேகாய நாட்டுக்கு சென்று அந்த சுயவரத்திலேயே அமர்ந்திருந்தோம்.
நீங்க ஆஹா
ஆமா, அவனை ஐம்பத்தி ஐந்து தேச அரசர்கள் எல்லாம் அமர்ந்திருந்தார்கள்.
எல்லாம் ஆ ஆ
எல்லாம் மௌனம் சாதித்தார்கள். நான் மட்டும் என்ன? அதே மதிதாய
ஆ
மதிராய மன்னா, என்ன மதி இருக்கிறதா?
ஆ மதி இருக்கிறதா?
உன் மகளுக்கு மறுமணமா இல்ல திருமணமா?
மறுமணமா அல்லது திருமணமா?
திருமணமா?
ஆ
இப்போ ஏற்பாடு செய்திருக்கின்றாயே, இது திறமை, இது வந்து திருமணமா இல்ல மறுமணமான்னு கேட்டேன்.
ஆ
ஏன் என்ன கேட்டான்?
ஆ
ஒரு கல்யாண பெண்ணை கொண்டு வந்து திரும்பி சபையில் இட்டு கல்யாணம் பண்ண போற சொல்றீங்களே, அவள் கழுத்திலே தாலி இருக்குது பாருங்க.
ஆ ஆஹா
பார்த்தார் மதிதாய மன்னன்.
ஆ ஆ
ஐயா, என் பிறக்க என் என்னுடைய பெண்ணானது பிறக்க காலத்திலே தாலியோடு பிறந்தது.
ஆ
அப்போ நான் அதாவது கேட்க சமயத்திலே
ஆ
கேட்க சமயத்திலே இப்பேற்பட்ட என்னுடைய மகள் இப்படி பிறந்து விட்டது, யார் என்னுடைய மகளுக்கு யார் தாலி கட்டுவார், புருஷனாக வருவான் கேட்கும் சமயத்திலே இந்த தாலி யார் கண்ணுக்கு தெரிகிறதோ அவன் தான் உன்னுடைய பெண்ணுக்கு கணவன் என்று அசரீரி மறந்தது.
ஆ ஆ தெரிகிறதோ ஆஹா ஆ மணந்து
அப்பொழுது சந்திர மதியம் மணந்து நான் யாரை பெற்றெடுத்தேன் தெரியுமா?
யாரு?
என் பிள்ளை பேரு தெரியுமா?
யார்?
அந்த கண்மணி தேவா தாத்தனை பயின்றேன். கண்மணி தேவா தாத்தனை பயின்றேன். கண்மணி தேவா தாத்தனை பயின்றேன். ராஜா கோபால. அப்படி என் மணியா இருக்கும்படியான சந்திர மதியம் மணிந்து தேவதாசன் சொல்லும்படியான பிள்ளையை பயின்றெடுத்து யாதொரு குறைபாடும் இல்லாமல் படிக்கு அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ இருக்கும்படியான மணந்து ஆ பயனெடுத்து இப்ப எந்த ஒரு குறையும் கிடையாது.
கிடையாது.
ஆஹா ஆ ஆ
ஆனா என்ன போல் சரி, நம்ம இப்படி குறை இல்லாட்டாலும் நாட்டு மக்கள் எப்படி இருக்கின்றார்கள், நாட்டு மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் அப்படி என்று இந்த இந்த தேச தேசனுடைய செய்தியெல்லாம் எனக்கு சொல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ சொல்ல வேண்டும்.
ம் மாதமும் மாறி மழைகளுமே
வாங்க.
மகிழ்ச்சியாக இருக்கின்றார்களா மந்திரி மாறே? மகிழ்ச்சியாக இருக்கின்ற நாட்டிலே மாதம் மும்மாறி பெய்து மக்கள் எல்லாம் யாதொரு குறைபாடும் இல்லாமல் படிக்கிருக்கின்றார்களா?
ஆ ஆ ஓ, அப்படி கேக்குறீங்களா?
ஆ
மாதம் மாறி மழைக்காலமே பொழுது, மாதம் மாறி மழைக்காலமே பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறார்களே, மகிழ்ச்சியாக இருக்கிறார்களே. ஏதொரு குறையும் இல்லாமல் மாதம் மும்மாறி பொழுது மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
ஆமாம். ஆ ஆ கற்பூடாய மாதன் கணவனை செல்வமாஜா, கற்பூடாய மாதன் கணவனை தெய்வமாஜா, கருவி நடக்கின்றார்களா மந்திரி மாறே? கருவி நட
என்னங்க?
நம் நாட்டிலே இருக்கும்படியான பெண்கள் கற்புடைய மாதர்கள் எல்லாம் கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படி என்று கணவனுக்கு கட்டுப்பட்டு நடங்கி இருக்கின்றார்களா?
ஆ ஆ ஆ ஓ, அப்படி கேக்குறீங்களா?
ஆ
கற்புடைய மாதங்கள்
கணவனை தெய்வம்
நாட்டு மக்கள் எல்லாம் கட்டிய கணவனை தெய்வமாக மதிக்கிறார்கள்.
ஆ ஆமா.
உன் பொண்டாட்டி கதை சொல்லு, உன் பொண்டாட்டி கதை சொல்லு முதல்ல.
ஓ, என் பொண்டாட்டி கதையில குறையே கிடையாதுங்க. என் பொண்டாட்டி என்ன தெய்வமா கும்பிட்றான்.
அது மட்டுமல்லாமல் ஆலயங்கள் தோறும் ஆறுகால பூஜையா, ஆலயங்கள் தோறும் ஆறுகால பூஜையா, அன்பாய் நடக்கின்றதா மந்திரி மாறே?
ஆ
அன்பா நம் நம் நாட்டில் இருக்கும்படியான தேவாலயங்களை எல்லாம் ஆறு கால பூஜை ஒழுங்கா நடக்கிறதா?
ம் நம்ம நாட்டில் அதுலேயும் குறை கிடையாதுங்க.
ஆமா.
ஆறு கால பூஜை அனைத்து தெய்வ தெய்வத்திற்கும் தவறாமல் நடக்கிறது.
ம் ம் சரி, எந்த குறைபாடும் இல்லை, சந்தோஷம்.
எந்த ஒரு குறையும் கிடையாது. ம் சரிங்க,
என்ன பொறுத்தலையே இன்னைக்கு சபைக்கு வந்த சமாச்சாரம் ஏன் வந்தேன், எதுக்கு வந்தேன் அப்படின்னு உனக்கு தெரிய வராது.
சொன்னா சரி. ஆ ஆமா, சொல்லுங்க.
ஆ பாடு. யூடியூப்ல பாரு, யூடியூப்ல பாக்கணும்ல. சரி சரி. ஆடு மாமையில விளையாடி மாமையில கனிவாடு நீ மயிலே வெளிநாடி மாமையில சரியுந்தன் நின்றையடங்கும் இந்திட இங்கும் இன்னொரு மங்கும் பொய் பாவ கொடியாய் ஒரு சாவ கொடியாய் அடியாரும் எதினதாய் சுரராதி பொருளதாய் மமத கால ஒளி வீச மாறுமாமுகனோ தலகான மதருமாம் மனையாலும் எரிடவே உலகாசை ஒளிடவே குணமந்தன் தந்த இரண் சென்றுந்தனை கொண்டும் திறன் கொண்டனை மாசி கூடிடவே பலவாசை தீடவே எதிராளி படிடவே மடமாத கடிடவே திரிபுவன மதுபாட நீடு மாநிலமோ குடலாக ரோஹிணியாய் எதிராடும் ஈசனோட கணநாத புதமதோ கலைஞன் தந்தல பஞ்சல் கஞ்சனவன் கண்ணங்கம நங்கும் சம்ர நீத மமனுமே திருமாது மகிஷதா சுகஜய மமனோட ரதிரூப எதிரதா துடனது ரவராட நேருமாலோடலாய் மறுநாத எதிரியாய் நிலவோடு கூடினவா மலகாலு கைவலமாய் வரங்கன் விண்ணொளி துங்கன் கொண்டன பொன்னும் மின்னும் தன் சிவ நீர் பூசிடவே ஒரு கோடி கொடி தலா சபை தாடி தொடுப்புகா உகாதி வேததிவா எனப்புக அது பாடையா. கூடு பாய்வது போல் உடலோடு தகிட நீர் கொடிப்பாடு ஒரனவே கொடிப்பாடு உடனவே ஒரு வேதை எடுத்து பார் பதை நந்திட உந்தன் பந்துவை கொஞ்சும் மின்கிரி சிங்கன் செந்தமிழ் நாத ஒளினிதாய் வடிபாடு மெலிதாய் கலையாவும் உரிதாய் புரியான பெரிதாய் பலமிட மது மாறிய நாகமாடுது சீர் ஒரு வேதை எடுத்து பார் அதை நாடி உனிடவே தொழி வீசும் மதலினான் பதை நந்தன் வந்து கொஞ்சம் மின்கிரி சிங்கன் சந்தமிழ் நாத ஒளினிதாய் வடிபாடு வெளிதாய் கலையாவும் உரிதாய் புரியான பெரிதாய் பலமிட மது மாறிய. தான தானங்கனா தன தான தனங்கனா டூடு டுடு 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 டூடு துடியனதாய் சரு துண்டின் சிந்திகு தின்னும் திண்டன பொங்கும் கண்கொள் கக்கும் சங்கராபரணி ஆறு பாயிரு பார் அடை நீர் சாயுதினே எழிலான கோபுரமே என்னை பாட துதிசு மயிலை மலை பெருமாளே. காரண பொருளே போற்றி, எங்கள் அயலநாயகரே போற்றி, வாரணவனே போற்றி, எங்கள் பாண்டவர் தூதா போற்றி, வாரண அழைத்த போதும் வந்து காட்பவனே போற்றி, காரண வஸ்துவான கண்ணனே போற்றி போற்றி.
அரண பொருளை போற்றி, ஐயன நாயகனை போற்றி, அழகவன் போற்றி, தூதா போற்றி, அழைத்த போதும் கற்பனை போற்றி, வஸ்துவானே கோவிந்தா கோவிந்தா.
எந்நாட்டுக்கு கொண்டாட இருக்கும்படியான கீழ்ச்சாத்தமங்கலம் கிராமத்திலே சக்தி ஒன்று சமய பலவாரை குடிகொண்டு அம்பாவுடைய பாதார்ந்த கமலங்களுக்கும் சபையிலே சூழ்ந்திருக்கபடியான கற்று அறிந்த கடமான்களுக்கும் கல்பித்திர தாய்மார்களுக்கும் நாடக அன்பர்களுக்கும் அயலூரில் இருந்து கேளிக்கை பார்க்க வந்திருக்கும் குரு பீடங்கள் அத்தண்டமான பேர்களுக்கும் என்னை பெற்றெடுத்தேன் தாய் தந்தவுடைய பாத பாதாவர்ந்த கமலங்களுக்கும் இதே கிராமத்தில் நம்மை போல் நாடக ஆதாரம் இருக்கும்படியான அத்தண்டமான பேர்களுக்கும் கலியவரதன், கோவிந்தன், இன்னொரு கோவிந்தன், பாண்டு அத்தண்டமான பேர்களுக்கும் அதாவது ஆர்வி நண்பர் இருக்கும் சிவா அவனுடைய பாதார்ந்த கமலங்களுக்கும் இன்னொரு ஆர்வி நண்பர் இருக்கும்படியான காலச்சென்ற குமார், நம்ம பேர் ரொம்ப பிரியம் உள்ளவர்
மறுபடியானே கிராமத்தில் ஆ ஆஹா பிறலுக்கும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா
குமார் பேரு குமார் சேகர்.
ஆ
அதாவது நம்மளை கேட்டுட்டு தான் தேதி இல்லைன்னா வேற ஆள்கிட்ட சொல்லுவாங்க, வந்தால் பார்ப்பாங்களா நாடகத்தை விட்டுடுவாங்க.
ஆ
அப்பேற்பட்ட அன்பு உள்ளவங்க கொண்ட அத்தண்டமான பேர்களுக்கும் உமக்கும் நாயன கடையேன் அற்ப அறிவாளன் கோட்டான கொடி வந்தனும்.
ஆஹா வணக்கம்.
இன்று இரவு நாடகம் எதற்காக என்றால் ஒரு பேர் மனசு சூடாமணி என்று சொல்லும்படியான சுப்பராய கவுண்டர் அவர்கள் இறந்து இன்றோட பதினாறாம் நாள்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு அதாவது ஒரு மனிதனை யாரோ இறந்தாலும் பதினஞ்சு நாள் வரைக்கும் அவங்களுடைய ஆத்மா வந்து அங்கே இருந்துகிட்டு தான் இருக்கும், வந்துன்னு போயிருந்தா இருக்குமா.
ஆ ஆ
அதுக்காகத்தான் அவங்க அவங்க சாப்பிட்டது அவங்க என்ன அதெல்லாம் வச்சு பதினஞ்சு நாளுக்கு படைச்சி பதினாறாம் நாத்து கரும காரியத்தை செய்து அவங்க சொர்க்கம் அனுப்புறது தான்.
ஆ ஆ
பதினஞ்சாம் நாள் அந்த சொம்புல தண்ணி வச்சு நூல் வச்சு தண்ணி குடிக்க.
நூல் வச்சு பதினாறு நாத்தம் யா யார் இறந்தாலும் சரிதான், பதினஞ்சு நாள் வரைக்கும் அந்த இல்லத்திலேயே அந்த ஆத்மா இருக்குமா.
ஆ ஆ ஆ
அப்படி இன்று பதினாறாம் நாள் காரியத்தை செய்து தாலோப சாரூப சாமீப சாட்சம் சொன்ன நான்கு நான்காம் வயது சேர வேண்டும் அப்படி என்று அவருடைய உற்றார் உறவினர்களும் பெற்ற பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்து கண்விழிப்பு நாடகம் சொல்லும்படியான இன்று ஒரு நாடகத்தை ஏற்படுத்தி நம்மை கொண்டு வந்து கேலி நடத்த வேண்டும் அப்படின்ற அரும்பாடுபட்ட அன்பு உள்ளங்களுக்கும் ஐயா அவனுடைய ஆன்மாவானது இறைவனுடைய நிழலில் இளைப்பாற வேண்டும் அப்படி என்று அடியேன் கரங்குப்பி சரணாக்கி வந்தனும்.
ஆ என்று ஆ ஆ ஆ உள்ளங்களுக்கும் ஆ வணக்கம்.
அந்த போல் சரியே.
ஆ.
ஆனா பகலவன் புரட்சியில் தோன்றி பரமை அருளினாலே.